வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம ஏப்ரல் மாத ராசி பலன்களை பற்றி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில கும்ப ராசி அன்பர்களுக்கு ஏப்ரல் மாதம் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் இருக்க போகுது அப்படின்றத மிக தெளிவாக பார்க்க போறோம். இந்த ஏப்ரல் மாதத்துல கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மைண்ட் ரிலாக்ஸ் ஆகக்கூடிய ஒரு நேரம். இந்த ஒரு மாசம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரிலாக்ஸா இருப்பீங்க. அப்பா அடி அப்படின்னு சொல்லும்போது ஒரு புயல் வந்து ஓஞ்ச மாதிரிதான் இந்த ஒரு மாசம் மட்டும் ரொம்ப ரிலாக்ஸா இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஏப்ரல் மாதம் இந்த கும்ப ராசி என்பவர்களுக்கு. ஏன்னா உங்களுடைய ராசியில எந்த கிரகங்களும் கிடையாது, எந்த சனி பகவானும் கிடையாது, எந்த ஒரு கிரகங்களின் பிரச்சனை இல்லாம நீங்க மட்டும் தனிமையில இருக்கக்கூடிய ஒரு தருணம். என்னை இந்த ஒரு மாசம் எங்கேயாவது கொண்டு போய் விட்டீங்கன்னா நான் நிம்மதியா இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த ஒரு தனிமையை அதிகமாக விரும்பக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ஏப்ரல் மாதம் இருக்க போது. இந்த ஏப்ரல் மாதத்துல இருக்கக்கூடிய கிரக அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய இரண்டாம் இடத்துல 5 கிரகங்களின் சேர்க்கை, சூரியன், புதன், சுக்கிரன், ராகு, சனி என்ற மாதிரியான 5 கிரகங்களின் சேர்க்கை இரண்டாம் இடத்துல, நான்காம் இடத்துல குரு பகவான், ஐந்தாம் இடத்துல செவ்வாய், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல அந்த கேது பகவான் இந்த கும்ப ராசி என்பவர்களுக்கு. இந்த மாதத்துல 2 கிரகங்களின் பெயர்ச்சிகள். செவ்வாயாகப்பட்டவர் மாதத்தின் மூன்றாவது நாளே, அதாவது 3ஆம் தேதி ஏப்ரல் மாதம் உங்களுடைய ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். அங்க ஆறாம் இடத்துல கடகராசியில செவ்வாய் நீச்சம் அடைகிறார். அடுத்து மாதத்தின் பிற்பகுதியில, அதாவது 14ஆம் தேதி ஏப்ரல் மாதம் சூரியன் ஆகப்பட்டவர் உங்களுடைய இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். மூன்றாம் இடம்ன்றது உபஜயஸ்தானம். உபஜயஸ்தானத்துல அந்த சூரியன் உச்சம் பெறார். மேஷ ராசியில அந்த சூரியன் உச்சம் பெற்று பெயர்ச்சி ஆகும் போது இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் நிறைய ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். மாற்றங்கள்னா நிறைய இடமாற்றங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா வீடு மாறுறதுக்கு உண்டான முயற்சிகளை செய்வீங்க. வேலையில வேலை கிடைச்சிரும், அந்த வேலையில எங்க இடம் மாறுவது அப்படின்ற ஒரு நேரம்லாம் இருக்கும். அந்த வேலை மாற்றம் மூலமாக ஃபேமிலியை நம்ம எங்க ஷிஃப்ட் பண்றது அப்படின்ற மாதிரியான ஒரு முயற்சிகள்லாம் செய்வீங்க. இந்த மாதிரியான நிறைய இடமாற்றங்கள் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்துல நடக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. இந்த ஏப்ரல் மாதத்துல பாத்தீங்கன்னா இந்த கும்பராசி என்பர்கள் குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த ஒரு நிறைய நன்மைகள் வந்து சேரக்கூடிய ஒரு நேரம். ஆனாலும் கூட அந்த சர்ப்ப கிரகம் இருக்கிறதுனால சின்ன சின்ன குழப்பங்கள் அந்த குடும்ப நபர்களிடம் இருக்கக்கூடிய ஒரு தருணம்.
நீங்க நல்லா இருந்தாலும் குடும்பத்துல இருக்கிறவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. ஏதாவது உங்ககிட்ட சொல்லி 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 உங்களை உசுப்பேத்திக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவிற்கு அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் மூலமாக சின்னதா ஒரு மன வலியை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். குடும்பத்துல யாராவது பிரிவினைகள்ல இருக்கிறாங்க, விவாகரத்துல இருக்கிறாங்க, இல்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரு நல்ல ஒரு அந்யோன்யத்துல இல்ல, ஒரு நல்ல உறவுல இல்ல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் கொஞ்சம் இப்படி இப்பவே இருந்து கொஞ்சம் விரிசல் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதனால் வரைக்கும் உங்களுடைய மனக்குழப்பமே பாதியா இருந்தது. பிரியணுமா வேண்டாமா, பிரியணுமா வேண்டாமான்ற மாதிரியா இருந்தது. ஆனா இப்போ இந்த ஏப்ரல் மாதத்துல இருந்து அந்த பிரிவை நோக்கி சந்திக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை பயணிக்கக்கூடிய ஒரு நேரமா தான் இருக்கும். யார் யாரெல்லாம் பிரியணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே அந்த உறுதியான ஒரு முடிவை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். மீண்டும் சேரணும்னு ஆசைப்படுறேன் மேடம், எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேக்குறவங்களுக்கு கண்டிப்பாக சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் கொஞ்சம் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை கொஞ்சம் இடம் மாற்றம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அதற்குண்டான ஒரு நல்ல ஒரு மாற்றங்களும் கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு. வேலையில நிறைய சிரமங்கள், போகக்கூடிய வேலையில பாத்தீங்கன்னா ஒன்னா ரெண்டா கணக்கெடுத்து போட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு நம்மளுடைய வாழ்க்கையே பாத்தீங்கன்னா ஒரு 50 வயசோ 60 வயசோன்னு சொல்லக்கூடிய ஒரு அவசரம் நிறைந்த ஒரு வாழ்க்கையில போயிட்டோம். அதுல பிரச்சனைகள் பாத்தீங்கன்னா 5000 பிரச்சனைகள், அப்படி ஆயிரக்கணக்கான பிரச்சனைகள். அதுல வேலையில, குடும்பம், அடுத்து பாத்தீங்கன்னா தொழில், இப்படி நிறைய ஒரு வெரைட்டிஸ் ஆஃப் ப்ராப்ளம்ஸ நம்ம வச்சுட்டு இருக்கிறோம். இதுல இந்த கும்பராசி என்பர்களுக்கு வேலையில எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் குறைஞ்சிரும். ஏன்னா 6ஆம் இடத்துல அந்த செவ்வாய் நீச்சமாகிறார். அதனால அந்த வேலையில இருக்கக்கூடிய தொந்தரவுகள் குறைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அப்படியே குறைஞ்சா கூட அங்க வேலை செய்யக்கூடிய ஒரு மனநிலையில நீங்க இல்ல, அதுதான் அங்க விஷயம். இந்த கும்பராசி என்பவர்களுக்கு நீங்க என்ன சொன்னாலும் நான் இந்த மாசத்துல மாற போறேன் அப்படின்ற மாதிரியான வேலையை இழக்கக்கூடிய ஒரு தருணமும் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு ஏப்ரல் மாதத்துல இருக்கு. ஏப்ரல் மாதத்துல நான் கண்டிப்பா இந்த வேலையை விட்டுறணும்னு முடிவு பண்ணிட்டேன், ஆனாலும் ராசி பலனை பார்த்து நான் முடிவு பண்ணலான்னு ஒரு முயற்சி எடுத்திருக்கிறேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா உள்ள மனசுக்குள்ள என்ன ஓடிக்கிட்டே இருக்கு உங்களுக்கு, இவங்க என்ன சொல்றாங்களோ சொல்லலையோ நான் வேலையை விடுறது உறுதி அப்படின்னு நினைச்சேதான் பாத்துட்டு இருப்பீங்க. அதனால தாராளமா விடுங்க, ஒன்னும் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு உண்டான வாய்ப்புகள் கண்டிப்பா இருக்கு. அந்த வாய்ப்புகள் இன்னும் ஒரு 3 மாசம் ஆகும் கண்டிப்பா. ஏப்ரல்ல விட்டீங்க வேலைய அப்படின்னா மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்ல தான் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அது கிடைச்சிருச்சுன்னா பரவாயில்ல மேடம், நான் அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன், எனக்கு ஒரு வருஷத்துக்கு மேல கிடைக்காம இருந்துடக்கூடாது அப்படின்ற நினைக்கிறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. கண்டிப்பா அதற்கு மேல எக்ஸ்டெண்ட் ஆகாது வேலையை விடுறவங்களுக்கு. ஏற்கனவே வேலையை விட்டுருக்கிறேன், எனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் சிக்கல் தான். அதுக்கு நீங்க வெளி மாநிலத்துக்கோ வெளிநாட்டுக்கோ போனீங்கன்னா ஈஸியா கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும் இந்த கும்பராசி என்பர்களுக்கு. இந்த காலகட்டத்துல இந்த கும்பராசி என்பர்களுக்கு கடனுடைய அளவு குறையுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கடன் அதிகரிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. உங்களை தேடி வந்து சில கடன்கள்லாம் குறைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே எனக்கு கடன் பிரச்சனைகள் ஊர் ஃபுல்லா இருக்கு மேடம், தலையை காட்ட முடியல, நானே தலைமறைவா உட்கார்ந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் அதனுடைய கால அளவு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகும். ஏன்னா 6ஆம் இடத்துல செவ்வாய் நீச்சமா இருக்கிறதுனால கடன் தொந்தரவுகள் கொஞ்சம் உங்களை மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதனால ரொம்ப பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது. இருந்தாலும் கொஞ்சம் உங்களுக்கு அந்த கடன் தொந்தரவுகள் கொஞ்சம் பாதிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. இந்த கும்பராசி என்பர்களுக்கு திருமண வாழ்க்கை இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கும்பராசி என்பர்களுக்கு அந்த களத்திர ஸ்தானாதிபதி 3ஆம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த திருமண வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு நேரம், தொலைதூர இடத்துல இருந்து கலத்திரம் அமைவதற்குண்டான ஒரு நேரம், நல்ல ஒரு திருமண உறவு ஏற்படக்குண்டான ஒரு நேரம், இந்த திருமண வாழ்க்கையின் மூலமாக உங்களுடைய லைஃப் ஸ்டைலே மாறக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இதனால இந்த திருமண உறவுகள் மூலமாக குடும்பத்தை பிரிந்து செல்வதற்கும் உண்டான அமைப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கும்ப ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த கும்ப ராசியில இருக்கக்கூடிய அரசியல் துறையை சார்ந்தவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம், நீண்ட நாள் அரசியலுக்கு வரணும் வரணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் இந்த காலகட்டத்துல வந்துருவீங்க. அரசியல்ல ஒரு தொண்டரா சேர்றதுக்கோ, இல்ல ஒரு அடிப்படை உறுப்பினரா சேர்றதுக்கோ, இல்ல உங்களுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் போஸ்டிங் கொடுப்பதற்கோ உண்டான அந்த அரசியல் வாழ்க்கை பயணம்ன்றது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்துல இருந்து தொடங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா அந்த அரசியல் சார்ந்த சில பயணங்கள்ல சில கெடுபடியான ஒரு சம்பவங்களும் நடக்கும். ஏதாவது ஒரு டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க மேல இருக்கக்கூடிய அதிகாரிகள். ஏதாவது ஒரு பிரச்சனையே உங்க மேல பனிஷ்மெண்ட் மாதிரி, அதாவது ஏதாவது ஒரு பழிய போட்டுட்டே இருப்பாங்க. உங்களாலதான் இந்த கட்சி வளராம போச்சு, உங்களாலதான் இந்த இது நிறுவனம் வளராம போச்சு அப்படின்ற மாதிரியான ஏதாவது ஒரு பழி பாவங்களுக்கு ஆளாகக்கூடிய ஒரு தருணமாகவும் இருக்கும் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு. இந்த காலகட்டத்துல தொழிலதிபர்களா இருக்கிறீங்க, பெரிய தொழில் சிறிய தொழில் எந்த தொழிலா செஞ்சாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சுறுசுறுப்பான ஒரு வாழ்க்கையை தொழிலை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். அடுத்து மீடியால இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வசதி வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணம். இது நாள் வரைக்கும் ஜென்ம சனியில இருந்து வெளியில வந்துட்டு இருக்கிறீங்க, இனிமேலாவது எங்களுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வசதி வாய்ப்புள்ள ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஆனா பட் கொஞ்சம் குடும்பத்தை பிரிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ASTRO POORNA. நன்றி, வணக்கம்.